அவைத் தலைவர் அவர்களே.
2025 முதல் 26 வரை நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ததற்காக நிதியமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். பட்ஜெட்டுக்கு பின்னால் ஒரு தத்துவம் இருக்க வேண்டும். ஆனால் என்னால் இந்த பட்ஜெட்டில் அப்படி எதையும் பார்க்க முடியவில்லை.
பட்ஜெட் பேச்சை கேட்ட பிறகு அவ்வாறு நான் எதிர்பார்த்திருக்கக் கூடாது.
இதில் எந்தவித கோட்பாடும் இல்லை. பட்ஜெட் அரசியல் ரீதியாக தயாரிக்கப்பட்டது என்பது தெளிவாகத் தெரிகிறது. நான் அது குறித்து விளக்கமாக கூற விரும்பவில்லை.
நான் நிதி அமைச்சரை பாராட்ட விரும்புகிறேன்.
நான் ஒரு அசாதாரண குறிப்பில் தொடங்க விரும்புகிறேன். வெளியுறவு அமைச்சகத்திற்கு 20,517 கோடி ரூபாய் ஒதுக்குமாறு நிதியமைச்சர் இந்த அவையை கேட்டுள்ளார்.
வழக்கமாக வெளியுறவு அமைச்சகம் பட்ஜெட் உரையில் இடம்பெறாது.
2023 முதல் 24 வரை ஆண்டில் நாங்கள் 28,915 ரூபாய் கோடியை ஒதுக்கினோம். மேலும் நடப்பு ஆண்டில் திருத்தப்பட்ட மதிப்பீடு 25,277 ரூபாய் கோடி. இது நடப்பு ஆண்டில் கிட்டத்தட்ட 3,600 கோடி ரூபாய் குறைப்பைக் குறிக்கிறது. அடுத்த ஆண்டு நிதியமைச்சர் 20,517 ரூபாய் கோடியை மட்டுமே கேட்கிறார். இது மேலும் 5,300 கோடி ரூபாய் குறைவு. வெளியுறவு அமைச்சகத்தில் இது தொடர்பாக இவர்கள் என்ன செய்கிறோம் என்பதை யாராவது விளக்க வேண்டும்.
ஏதாவது நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்ளப் போகிறோமா? நாம் தூதரகங்களை மூடப் போகிறோமா? வேறு ஏதாவது காரணமா என்பதை யாராவது விளக்கிக் கூறினால் நல்லது.